வாசு ராஜகோபால் அவர்கள் கேட்டிருக்கீங்க. வாங்க சார். ஜா ஜாதகம் இருந்துச்சுன்னா ஷேர் பண்ணிவிடுங்க.
ஐயா உங்களுக்கு வாட்ஸ்அப் அம்- ஆ ஷேர் பண்ணியிருக்கேன் ஐயா.
பண்ணி
கரெக்டா இருக்கு ஐயா.
ஆ ஓகே. ஆ ரைட்டுங்க. Thirty first March nineteen ninety five thirty. பேர் என்னங்க ஜாதகர் பேர்?
வாசு ஐயா.
வாசு. ஆ ஓ, நீங்கள் உங்கள் ஜாதகமே தானுங்களா? சரி சரி.
ஆமாங்க ஐயா.
ஆ சரி, உங்களுக்கு ரைட்டு சார்.
அட்டன் பண்ணியிருக்கேன் ஐயா உங்களோடது.
தங்க சந்தோஷம் sir. Five thirty A M birth time கரெக்டுங்களா?
ஆ கரெக்ட் ஐயா.
ஃபைவ் தேர்ட்டி ஏஎம் எந்த ஊரில் பிறந்தீங்க?
முசிறி, திருச்சி டிஸ்ட்ரிக்ட் ஐயா.
சரி சரி சரி. பா இப்போ இந்த ஜாதகம் பார்த்தீங்கன்னா, இப்போ ஜாதகத்தை வந்து என்ன கொஷின் கே கேட்கணும் உங்களுக்கு சொல்லுங்கள்.
இது சொந்த வீடு எப்போ அமையும் ஐயா?
மறுபடியும் வீடு தான் கேட்குறீங்க. அப்போ சொந்த வீடு எப்போ அமையும்னு. சரி, இப்போ அமையறதுக்குரிய வாய்ப்புகள் பிரைட்டாக இருக்குது இப்போ தற்போதைக்கு. என்ன அது மட்டும் ஷூராக தெரியுது பார்க்கும்போது. சரி பாருங்கள், இப்போ வந்து லக்னாதிபதி himself seated in the fourth place. அவர் நான் லக்னாதிபதியே நாலாம் இடத்துல போய் உட்காந்துருக்கார் கண்டிப்பாக. அப்படின்னா வீடு வந்து நிச்சயமாக உண்டு அப்படின்னு உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக சொல்லிடுவீங்க. கரெக்டா?
கரெக்ட் ஐயா.
அப்போ வீடு வந்து கண்டிப்பாக உண்டு உங்களுக்கு.
சரிங்க ஐயா. அது இப்ப எப்ப அமையும்? அந்த அமைப்பு எப்ப இருக்கு ஐயா?
ஆமாம். இப்போ எப்போ அமையும் அப்படின்னு பார்க்கும்போது தசா புத்தியை தான் நம்ம பார்க்கணும். இப்பொழுது என்ன தசை நடக்குது? குரு தசையில்
குரு தேசத்துல சனி புத்தி நடந்துட்டு இருக்கு ஐயா.
அவ்வளோதான். Very good. சனி புத்தி நடக்குது. சனி வந்து குரு குரு தசை, குரு நல்ல தசை, யோகாதிபதி தசை இல்லையா?
ஆமாங்க ஐயா.
யோகாதிபதி தசை. குரு தசையில் சனி புத்தி நடக்குது. சனி வந்து யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினொன்றுக்கும் பன்னெண்டுக்கும் ஆதிபத்தியம் உள்ளவர். பன்னெண்டு விரையாதிபதி. அப்போ விரயத்தில் நடக்கிறத விட அடுத்து வரக்கூடிய புத்தி என்ன புத்தி? புதன் புத்தி.
புதன் புத்தி ஐயா.
புதன் வந்து பாதகாதிபதியாக இருந்தாலும் புதனும் சுக்கிர குருவும் பரிவர்த்தனை யோகம் வேற பெற்றிருக்காங்க இந்த ஜாதகத்தில். பார்க்குறீங்களா?
ஆமாங்க ஐயா. ஆமாங்க ஐயா.
அப்போ கண்டிப்பாக குரு மகா தசையில் புதன் புத்தியில் நீங்கள் வீடு கட்டிடுவீங்க. அவ்வளோதான், வேற ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. ஈஸியாக குரு மகா தசை புதன் புத்தியில் வீடு கட்டிடுவீங்க.
சரிங்க சரிங்க.
அப்போ சனி புத்தியில் என்ன பண்ணுவோம் அப்படின்னா, சனி புத்தியில் ஒன்று பண்ணலாம். என்ன பண்ணலாம்? காலி மனை ஒன்றா வாங்கி வைக்கலாம். சனி புத்தியில் காலி மனை வேணும், அதாவது நீங்கள் independenthouse வேணும்னா உங்களுடைய எண்ணமே வந்து independenthouse தான்.
சரிங்க சரிங்க ஐயா.
ஏன்னா அப்பார்ட்மெண்ட்லாம் உங்கள் உங்களுக்கு எண்ணம் இல்லைன்னு நினைக்கிறேன்.
கரெக்ட் கரெக்ட் ஐயா.
கரெக்டா?
ஆமாங்க ஐயா.
சரி, அதனால் பார்க்கும்போது தனிப்பட்ட வீடு, கொஞ்சம் விசாலமான வீடு, ஓரளவுக்கு கொஞ்சம் பெரிய வசதியான வீடாக இருக்கணும், சௌகரியமான வீடாக இருக்கணும், ஆடம்பரம் இல்லாக்கிட்டா கூட சௌகரியம் இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படுவீங்க.
நீ அங்க பாஞ்சேன்னா வரும்.
என்ன?
கரெக்ட் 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 ஐயா.
ஸோ அதனால் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக வீடு கிடைக்கும். இந்த சனி புத்தியில் வந்து இடம் வேணுமா தான் வாங்கலாம், இல்லைனாலும் நீங்கள் புதன் புத்தியில் இடம் வாங்கி வீடு கட்டக்கூடிய வாய்ப்புகள் பிரைட்டாக இருக்கிறது.
போய் பாரு. நான் இங்கே மட்டும்.
அது எப்போன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆகஸ்ட்டுக்கு அப்புறமா நடக்கும். அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தேழு இருபத்தி எட்டில் நீங்கள் வீடு கட்டக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும்.
சரிங்க. அதே போல சொந்த தொழில் பண்ணலாங்களா ஐயா? இப்ப நான் வேலை பார்த்துட்டு இருக்கேன் ஒரு நிறுவனத்துல,
ம்
அது சொந்த தொழில் இறங்கி ஒரு ஏஜென்சி டிஸ்ட்ரிபியூட்டர் மாதிரி எடுத்து பண்ணலாங்களா?
இப்போ பண்ண முடியுமா பாருங்கள். சொந்த தொழில் பண்ண முடியுமா இந்த ஜாதகத்துக்கு? நீங்களே பாருங்கள். ஏன்னா லக்னத்தில் வந்து சூரியன் இருக்கார், லக்னத்தில் சூரியன் இருக்கார், பத்தாம் அதிபதி
ஹலோ.
கொஞ்ச நேரம் தான் கைய வச்சுட்டு சும்மா இரு.
லக்னாதிபதி லக்னாதிபதி நாலாம் இடத்துல இருக்கார். நாலுலேருந்து பத்தாம் வீட்டை பார்க்குறாரு. கரெக்டா?
ஆமாங்க ஐயா.
மற்றவங்களாம் மியூட் போட்டுங்க கொஞ்சம். ஆ சொந்த தொழில் வந்து செய்ய முடியுமா அப்படின்னு ஒரு நல்ல பாயிண்ட் கேட்குறீங்க. நல்ல பாயிண்ட் தான் இது. ஆக்சுவலி பார்க்க முடியுமா பார்த்தீங்கன்னா பாருங்கள், உங்களுக்கு வந்து பத்தாம் இடத்தினுடைய அதிபதி யார்? குருவாயிடுறார்.
ஆமாங்க ஐயா.
அப்போ லக்னாதிபதியும் குருவாயிடுறார். அப்போ வந்து நீங்கள் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி செய்யக்கூடிய தொழில் வந்து உங்களுக்கு ஃபிட்டு கிடையாது அப்படின்னு அர்த்தம். இப்போ நடக்கிற தசையும் வந்து குரு தசை, அதனால் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிலாம் வாய்ப்புகள் அவ்வளோவா இல்லை அப்படின்னு அர்த்தம். அப்போ குரு சம்பந்தமான தொழில்களை செஞ்சோம்னா செய்ய முடியுமானா தாராளமாக செய்ய முடியும். இண்டிபெண்ட் பிஸ்னஸ் வந்து குரு சம்பந்தமான தொழில்கள் என்ன இருக்கோ அதை நீங்கள் சூஸ் பண்ணிங்கன்னா செய்யறதுக்கு வாய்ப்புகள் உண்டு அப்படின்னு சொல்லலாம். அது எதுன்னு நீங்கள் தான் சூஸ் பண்ணணும் உங்கள் பாயிண்டில்.
சரிங்க சரிங்க ஐயா. அதே போல இந்த அமைப்புக்கு வந்து சிறந்த ஜோதிடரா வரக்கூடிய அமைப்பு இருக்குங்களா ஐயா?
நீங்களே சொல்லுங்கள், அதுக்கும் வாய்ப்பு இருக்கா இல்லையானே.
அதான் லக்னாதிபதி திசை நடக்குது, குரு திசை நடக்குது.
ஆ ஆ
இப்போ குருவோட தொழில் ஜோதிடம் அது பண்ணலாங்களா ஐயா? ஆக்சுவலா
குருவோட தொழில் தொழில்னா அது சொந்த தொழிலை கூட பண்ணலாம், ஒன்றும் தப்பு இல்லை. நான் தான் சொன்னேன் குரு சம்பந்தமான தொழில் எதுவாக இருந்தாலும் சொந்தமாக பண்ணலான்னு. இப்போ ரெண்டாம் இடத்தினுடைய அதிபதி உச்சம் பெற்றே இருக்கார் ஜாதகத்தில், வாக்குஸ்தானாதிபதி உச்சம் பெற்று இருக்கார். கரெக்டா?
ஆமாங்க. கரெக்ட் கரெக்ட்.
அப்போ கண்ணை மூடின்னு தாராளமாக ஜோசின்னு சொல்லலாம், ஒன்றும் பயப்பட வேண்டியதே கிடையாது. இல்லை, தாராளமாக சொல்லலாம். ஆ
அந்த அமைப்பு இருக்குங்கிறீங்க.
தாராளமாக இருக்கு. ஆ ஓகே, வாழ்த்துக்கள்.
சரி, நன்றி ஐயா, ரொம்ப நன்றி ஐயா.
ஆ ரைட்டு, thank you. நன்றி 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 நன்றி.
நன்றி.